நண்பர்களே. லைக்கை போடுங்க, கமாண்டு போடுங்க, வாங்க பேசலாம். வணக்கம் வணக்கம் வண மாலை வணக்கம். வாங்க வாங்க. ஹாய், நீ நல்லா இருக்கீங்களா? பரவாயில்ல, அதை நான் திருத்தி படிச்சிருவேன். அண்ணிங்கிறதுக்கு நீன்னு போட்டாங்க, பரவாயில்ல சிஸ்டர். ரமணா என்னன்னு சொல்கிறாரு, ஹாய் சொல்கிறாரு, என்னன்னு தெரியல. ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு வெண்ணிலா சிஸ்டர் கேட்குறாங்க. அம்மா அண்ணி இருக்கீங்களா? வாங்க வாங்க. முருகன் அண்ணா வணக்கம் அப்படின்னு திவ்யா சிஸ்டர் சொல்கிறாங்க. சப்பாத்தி சாப்பிட்டேன் நீ அப்படின்றாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அண்ணி? நான் சொல்லட்டுமா? அண்ணி தாங்க சொல்லணுமா? வர வர திவ்யா சகோதரி அப்படின்னு விட்டாங்க. அண்ணியும் அவங்களும் சரி தெரியாது, தெரிய மாட்டேங்குது. கண்ணாடியை போட்டுக்கொண்டு போ ம் அது ரொம்ப சின்ன எழுத்தெல்லாம் கண்ணாடி போட்டோம், இவ்வளோ தூரத்தில் வந்து தெரியுது. அண்ணி அவங்க சரி தெரிய மாட்டேங்குது, கண்ணாடியை எடுத்துக்கொண்டு போட்டுட்டு படி படிக்க சொல்லுங்க அண்ணின்றாங்க. திவ்யா ஏன் கண்ணாடியை போட்டுட்டு படினாங்க. முருகன் அண்ணன் கமாண்டை போட்டிருந்தாங்க, அதுக்குள்ளே அழிச்சிட்டாங்க. அண்ணியும் அவங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது, கண்ணாடியை எடுத்துக்கொண்டு போட்டுட்டு படிக்க சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க கமாண்டை போடுங்க, லைக்கை போடுங்க. திவ்யா இன்னைக்கு காரக்குழம்பு கீரை பொரியல் சாதம், வாங்க சாப்பிடலாம். நான் உங்க கூட பேச மாட்டேன். ஏமா என்ன கோபம்? <laughs> நீங்க ஒன்றும் சாப்பிட்டது ஒன்றும் சொல்ல வேண்டாம், வேணாம். Okay okay.
கண்டிப்பாக வருகிறேன் செல்லக்குட்டி அண்ணி அப்படின்னு திவ்யா சிஸ்டர் சொல்கிறாங்க. நான் அண்ணிக்கிட்ட தான் நான் கேட்டேன், நீ எனக்கு பதில் சொல்ல, அதனால் தான் கோவமாக போகிறேன். பாய், நான் லைக் போட்டேன். ஐயோ இல்லைங்க, இல்லைம்மா, அண்ணி பார்த்துட்டு இருந்தாங்களா தெரில. நான் அண்ணிக்கிட்ட கேட்டேன், நான் கேட்டேன், நீ எனக்கு பதிலே சொல்ல, அதனால் தான் கோவமாக போகிறேன். இல்லைங்களா சிஸ்டர், வெண்ணிலா சிஸ்டர் கோவம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இல்லை நான் சொல்லிடுறேன். நான் வந்து காரக்குழம்பு கீரை பொரியல். ஏம்மா அண்ணி, வெண்ணிலா சிஸ்டர் கேட்டாங்க, பதில் சொல்லவே இல்லையா? அண்ணி எங்கே இருக்கீங்க? எங்கே இருந்தாலும் வாங்க. சிஸ்டர் எல்லாருமே ஒன்றா தான் விசாரிக்கிறாங்க, அண்ணி அண்ணின்னு. அண்ணி எங்கே தாம்மா போனா? எல்லாம் அண்ணனை விட்டுட்டாங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றாயிட்டீங்க. அண்ணன் அனாதையாக போட்டான். என் தங்கச்சி வேற சண்டை போட்டுட்டு போயிடுச்சு. இப்போ அந்த அண்ணன் கண்ணை முக்கியம், அந்த அண்ணன் முக்கியம் இல்லை. வாங்க வணக்கம் குரு, வணக்கம் ஜெகன் சார்ன்றாங்க. வாங்க வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாங்க வினோத் வாங்க, உள்ளே வரலாமா? அடிக்க மாட்டீங்களா? இல்லை இல்லை, இது உங்கள் வீடு, வாங்க உள்ளே வாங்க. வினோத்து நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்னு குரு சொல்கிறாங்க. நம்ம வினோத் வந்திருக்காங்க, நெருங்கிய நண்பராகிட்டாங்க. ரெண்டு மூணு நாளாக லைவில் வராங்க, நெருங்கிய நண்பராகிட்டாங்க. நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. நம்ம பிரேம் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசுகிறாங்க.
அந்த டீ போட்டுட்ட யாரு? அவ பேரு என்ன?
வெண்ணிலா சிஸ்டர் நல்லாவே இல்லை, ஆனால் நல்லா இருக்கேன். என்ன நல்லா குரு ஃப்ரூ வணக்கம் அப்படின்னு நம்ம வினோத் சொல்கிறாங்க. வினோத் நம்ம வந்து நெருங்கிய நண்பராகிட்டாங்க, நல்லா சூப்பராக பேசுகிறாரு. வெண்ணிலா சிஸ்டர் கோச்சிக்காதீங்க, சரி ஏன் கோவப்படுத்து அப்படின்றாங்க. இனிய மாலை வணக்கம் வினோத் குரு அப்படின்றாங்க. குரு வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும்.